ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நின்று நிலவட்டுமா என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கருணை. அதிர நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோம்னு சொன்னோமாக்கும், திருச்சி மாத்தூர் என்ற இடத்துல இந்த ஜல்லிக்கட்டில் மஞ்சு விரட்டில் இந்த காளைகளை அவுத்து விட்றாங்க பார்த்தீங்களா, கருப்பையா கணேசன்.
தங்கத்தேன்பட்டி.
அந்த அவர் அதை பற்றிய ஒரு வீடியோ நம்ம அதிரை நிழலில் யூடியூப் சேனலில் பதிவிடுறதில் மிக்க மகிழ்ச்சி அடைந்தவனாக நம்ம தம்பி அங்கே நிற்கிறாரு. அவர்கிட்ட வாங்க நம்ம கேட்கலாம். தம்பி, உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பேர் வந்து சந்தோஷ். நான் கீரனூர்லேருந்து வரேன் நான்.
கீரனூர்லேருந்து.
ஆமாம்.
இங்கே எத்தனை வருஷமாக ஒர்க் பண்ணுறீங்க?
இங்கே கணேஷ் கருப்பு அவங்க மாப்பிள்ளை தான் நான். ஆமாம்.
மாப்பிள்ளை தானாம்மா? சொல்லுங்கம்மா,
அதனால இங்கே மாமாவுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும்ட்டு மாமாவுக்கு மாடெல்லாம் பார்த்துக்கிட்டு மாடெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு கொஞ்சம் மாமாவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக நம்மளுக்கும் ஜல்லிக்கட்டு மேலே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கனால அப்படியே நம்ம இங்கே இருந்துக்கிறோம்.
கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க. ஆ
இருந்துட்டு அப்படியே பார்த்துட்டு இருப்போம்.
சரி
படிச்சுட்ருக்கோம். நாங்கள் வந்து ஐடி கோர்ஸ் வந்து படிச்சுட்ருக்கோம். பைத்தான் ஃபுல் ஸ்டாக் பண்ணிகிட்ருக்கோம்.
சரி.
பண்ணிவிட்டு பார்ட் டைமாக வந்து இங்கே மாடை வந்து பார்த்துட்டு.
இந்த மாடு எந்தெந்த இடத்துல நீங்கள் அவுத்து விட்றீங்க? எத்தனை பரிசுகள் இது வென்றிருக்கு?
இது வந்து பரிசு வந்து லட்சக்கணக்கில் நிறையா வாங்கியிருக்கு பரிசு.
ம்.
நிறையா பரிசு சொல்ல முடியாத அளவுக்கு car, bike, fridge, washing machine, cycle, bureau, கட்டில், வாங்காத பரிசு இல்லை.
ah ஆ.
அனைத்து பரிசுகளுமே நம்ம மாடு வாங்கியிருக்கு.
நம்ம ஆஃபீஸை பார்த்தோம். ஆ.
எல்லாமே நல்ல மாடுகள் தான் நம்மகிட்ட இருக்கிறது எல்லாமே.
இது எப்படி பராமரிக்கிறீங்க?
பராமரிக்கிறதுக்கு வந்து 2 ஆள் தனியாக போட்டிருக்கோம் மாட்டுக்குன்னு.
ஓ, எத்தனை மாடுகள் தம்பி இருக்குது?
அவங்க மாட்டை பார்த்துக்குவாங்க. மாடு மொத்தம் இங்கே மட்டும் கம்பெனியில் மட்டும் 30 மாடு இருக்குது.
30 மாடு.
வெளியில் மாமாவோட நண்பர்கிட்ட ஒரு 10 மாடு இருக்குது.
ம்
அது இல்லாமல் வெளியில் எடுத்து போட்டு வச்சுருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் 2 2 மாடு நிற்கிது நமக்கு மாடு.
ம் ம். இவருக்கு எப்படி இந்த ஆசை வந்தது கொஞ்சம் தெரியுமா?
அது ஃபஸ்ட்டு கோயில் மாடில் வந்து இந்த 2 மாடு வாங்கினாங்க.
ம்
இந்த 2 கோயில் மாடு வாங்கினாங்க. வாங்கிட்டு ஃபஸ்ட்டு அப்படியே சும்மா ஆசைக்கு வாங்கினது.
ம்
வாங்கிட்டு அப்படியே வளர்த்துட்டு இருக்கப்போ ஒரு ஒரு மாடாக வாங்க ஆரம்பித்தாங்க.
ம். போங்க.
வாங்க ஆரம்பித்து எடுத்தோன்னே யாருமே வந்து வெற்றி காண்ற முடியாதுல்ல.
ஆமாம்.
அது மாதிரி கோயில் மாடு இந்த கண்டில் எடுத்து பழக்கிறப்ப மாடு கொஞ்சம் இந்த இதாகி போச்சு, கொஞ்சம் ஃபெயிலியர் ஆகிடுச்சு மாடு.
சரி.
அதில் அப்படியே ஆர்வப்பட்டு ஒரு ஒரு மாடாக எடுத்து அப்படியே ஒரு ஆசை, ரொம்ப ஆசை உண்டாகி அதுக்கப்புறம் ஒரு ஒரு மாடாக எடுத்து அதை நம்ம பிள்ளைகள் மாதிரி பார்த்து வளர்த்துட்ருக்காங்க.
ஆ. முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார் என்ற ஒரு வாசகத்துக்கு ஏற்ப அருமை சகோதரர் கருப்பையா கணேசன் அந்த சகோதரர்களுடைய மாப்பிள்ளையிட தான் நம்ம நேரிலே கேட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
அன்னைக்கு
வாங்க அண்ணா, அவர் நம்மளுக்கு விளக்கத்தை தர்றாரு. எவ்வளோ அருமையான ஒரு பசுமையான நிறைந்த ஒரு இது தோட்டத்தை உருவாக்கி அந்த மாட்டுக்கேற்றவாறு இந்த கூடாரம் அமைத்து இந்த மஞ்சு விரட்டு மற்றும் ஜல்லிக்கட்டில் அதிகப்படியான பரிசுகளை இந்த இவர் தான் வென்றிருக்கிறார் என்பது நமக்கு ஒரு தகவலாக கிடைக்கிறது. வாங்க நம்ம அண்ணன்ட்டையும் கேட்க இருக்கிறோம். சொல்லுங்கள் தம்பி. அப்புறம்
அன்னைக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு நினச்சிருந்தா இத்தனை மாடுகள் வந்திருக்காது. அதுக்கு மேலே இன்னும் முயற்சி எடுத்து நம்ம நிறையா பரிசுகளையும் வாங்கியிருக்க முடியாது.
ம்
யாருமே ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்கிறதுக்காக விடக்கூடாது.
ம்
அதுக்கப்புறம் முயற்சி பண்ணனால தான் இந்த அளவுக்கு பெரிய ஆள் ஆயிருக்காங்க அவங்க ஜல்லிக்கட்டில்.
சரி. ஆ ஆ ஆ. அது என்ன மாடு தம்பி? அது
அது வந்து கண்ணாவரத்து மாடு.
கண்ணாவரத்து.
ஆமாம், கண்ணாவரம் ஒரிஜினல்.
ம் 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 ம்.
சுத்தமான கண்ணாவரத்து மாடு. நம்மள்ட்ட வந்து எல்லா வகை மாடுகளுமே, எல்லா இனத்து மாடுகளுமே, எல்லா கலர் மாடுமே, எல்லா மாடுமே இருக்கும் நம்மள்ட்ட.
இது ம் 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 ம்.
அனைத்து மாவட்டங்கள் மாடுமே, எல்லா மாடுமே இருக்கும் நம்மள்ட்ட.
சரி. எந்தெந்த ஊருக்கெல்லாம் போயிருக்குது?
நம்ம தேனி, மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி, ஜல்லிக்கட்டு வச்சு போகாத ஊர் இல்லை.
ஆ ஆ. ம் ம் ம்
தமிழ்நாட்டில் எங்கே ஜல்லிக்கட்டு வச்சாலும் கண்டிப்பாக கலந்துக்குவாங்க.
ம்.
எல்லா ஊருக்கும் போயிடுவோம்.
அந்த மாடு வந்து ஃபோக்கு மாடுங்கிறீங்களா?
போக்கு மாடு, இது மாதிரி போக்கு மாடுன்னு சொல்லுவாங்க.
ஆ, ஃபோக்கு மாடுன்னு சொல்லுவோம்.
போக்கு மாடுன்னா வீரர்கிட்ட பிடிக்கூடாமல் போக்கில் ரசனையாக அப்படி மாலை கட்டி அவுத்தோம்னா மாடு தலை வச்சு நல்லா ரசனையாக அப்படி போகும்.
ம் ம்
பார்க்குறவங்க வந்து விரும்புவாங்க, ரொம்ப லைக் பண்ணுவாங்க இந்த மாட்டை.
ம்.
அதனால் போக்கு மாடுன்னு சொல்லுவாங்க.
இந்த பாருங்க, இந்த மாட்டை நமக்கு சகோதரர் சொல்கிறாரு, ஃபோக்கு மாடுங்கிறாரு. இங்கே பாருங்கள் தம்பி, அன்புண்டு சொன்னோன்னே எழுந்திருக்குது இந்த மாடு. இந்த மாட்டுடைய பேர் என்ன தம்பி?
இந்த மாட்டோட பேர் வந்து அன்பு.
ஆ
கட்டுத்தல்ல இந்த மாடு நமக்கு செல்ல பிள்ளை எல்லாத்துக்குமே.
சரி சரி.
மாமாக்கும் நமக்கு பசங்க எல்லாத்துக்குமே செல்ல பிள்ளை.
ஆ சரி சரி.
அன்புனா அவ்வளோ பாசமாக இருப்பாங்க. சரி வந்து கோயில் மாடு, குழுமி கருப்பு கோயில் விட்டுருக்காங்க அந்த மாட்டை.
ஆ.
மாடு வாடியில் வந்து இங்கே பச்சை பிள்ளை மாதிரி இப்படி நிற்கிது. நீங்கள் வந்தாலும் இப்படி பேசாமல் நிற்கும்.
ஓ
வாடியில் அவுத்தோம்னா அது ஸ்டைலு தனியாக பண்ணும். ஒரு ஊரில் விளாடும், ஒரு ஊரில் போக்கில் போகும், ஒரு ஊரில் கட்டையை பாயும்.
ஓ.
அது என்ன பண்ணுதுன்னு வீரர்களாக யாரும் கணிக்க முடியாத அளவுக்கு ரசனையாக பண்ணும் மாடு.
இந்த மாடு.
நல்லா பாசமான மாடு. கட்டுத்தரையில் சின்ன பச்சை குழந்தையெல்லாம் வந்தால் கூட விளாண்டுட்டு இருக்குங்க, வந்து அது பாட்டுக்கு விளாண்டுட்டு இருப்பாங்க.
ஆ ஆ ஆ.
இந்த பாசமான மாடு.
ஓகே தம்பி,
கூப்பிட்டோம்னா அன்பு அன்புன்னு கூப்பிட்டோம்னா அது பாட்டுக்கு திரும்பி பார்த்துக்கிட்டே போகணும். நம்மள வெளியில் போனோம்னு பிடிக்க விட்டுரும், ஈஸியாக பிடிச்சிக்கலாம் மாட்டை.
Very good. அது இந்த மாடு?
அது அந்த அன்புங்கிறது வந்து நாட்டு மாடு, நம்ம நாட்டு மாடு அது.
ம் ம்
அது ஹைட்டு கொஞ்சம் இருக்கனால நாட்டு மாடு மாதிரி தெரியாது, நாட்டு மாடு காங்கேயத்து மாடு மாதிரி.
ம்.
இது வந்து நம்ம நாட்டு மாடு, நம்ம நாட்டில் திருச்சி காட்டு மாடு, தஞ்சாவூர் திருச்சி அந்த பக்கம்.
நம் ஓ.
இது ஹைட்டு அவ்வளோதான் வளரும்.
ஆ ஆ.
இந்த மாடு வந்து இந்த மாடு பெரிய கருப்பு கோயில் கொடுத்துருக்காங்க.
ஓ
இந்த மாடு பேர் வந்து விஐபி குட்டன் வச்சுருக்காங்க பாசமாக வச்சுருக்காங்க.
ஓ. சரி.
இந்த மாடு வந்து வாடியில் கோயில் வாடி மட்டும் வைப்போம்.
ஓ.
தென்னலூர், நார்த்தாமலை, திருவப்பூர் இந்த மாதிரி கோயில் வாடி மட்டும் வைப்போம். வேறு எங்கிட்ட வைக்க மாட்டோம்.
எல்லா மாட்டோட நீங்கள் சகஜமாக பழகிருக்கீங்க.
எல்லாம்.
இந்த பாருங்கள் எப்படி அவர் கிட்ட போகிறாரு. ஆ சொல்லுங்கள். இந்த மாடு
இந்த மாடு வந்து சின்ன கருப்பு கோயில் கொடுத்துருக்காங்க.
சின்ன கருப்பு கோயிலுக்கு.
ஆமாம்.
ம்.
இது பேர் வந்து பாய்மொழின்னு வச்சுருக்காங்க மாட்டு பேர்.
ஆ
இது மாடு கோயில் மாடு, இந்த கோயில் வாடி மட்டும்தான் இந்த மாடு வைப்போம். இது மூணுமே கோயில் மாடு, கோயில் வாடி மட்டும் வைப்போம் இந்த மாடு.
சரி. ஆ சரி.
அன்பு மட்டும் விரும்பி நிறைய பேர் லைக் பண்ணி கேட்பாங்க, அன்பு ஓட்டிவாங்க அப்படின்னு பார்க்க வச்சு முறைப்படி கூப்பிட்றவங்களுக்கு மட்டும் எல்லா ஊருக்கும் ஓட்டி போய் அன்பை வைப்போம்.
ஆ சரி.
சொல்லுங்கள்.
இது வந்து நம்ம ஜெயங்கொண்டத்து மாடு.
ஜெயங்கொண்டம்.
ஜெயங்கொண்டம் அந்த மாடு. இந்த மாட்டோட ரகம் வந்து ஜெயங்கொண்டம்.
ஆ ஆ
இது என்னன்னா நெத்தியில் வெள்ளை இருக்கும், 4 காலில் வெள்ளை, வாலில் வெள்ளை இருக்கும். இதோட இனம் இது.
ம் ம் ம்
இந்த கலரை வச்சு இந்த மாடு ஹைட் வெயிட் அதை வச்சு கண்டுபிடிச்சாங்க ஜெயங்கொண்டத்து மாடு எப்படி இருக்குன்ட்டு.
ம் ம்
ஜெயங்கொண்டத்து மாடு இது வந்து மாடு வந்து கொஞ்சம் ரசனையாக வரும். மாடு போக்கில் வந்தாலும் விளாண்டாலும் மாடு வந்து நல்லா விளாடும்.
ம்
ஜெயங்கொண்டத்து மாடு மாடு நல்லா ரோசமாக இருக்கும்.
ம் ஓகே, சொல்லுங்கள் தம்பி.
இது வந்து புளிக்குளத்து மாடு.
ம்.
இது பேர் வந்து கரிகாலன் வச்சுருக்கோம்.
ஆ, கரிகாலன்.
இன்னும் மாடு இன்னும் அவுக்கலை, அடுத்த வருஷத்துக்கு தான் வெயிட்டிங்கில் வச்சுருக்கோம் மாடு.
ம். சரி, ஓகே.
இது கண்டு தான் இப்போ 4 பல்லு மாடு.
ஆ
அடுத்த வருஷம் 6 பல்லு 8 பல்லு ஆனோன்னா அவுக்கும் மாடு.
ஓகே.
குருவி.
குருவி.
ஏன்னா வாடியில் அப்படி அழகாக பறந்துக்கிட்டு வரும் குருவி மாதிரி.
ஆ சரி.
அதனால் குருவின்னு வச்சாச்சு இந்த மாட்டுக்கு. அந்த மாடு சொன்னேன்ல போக்கில் போகிறது அந்த மாதிரி. இது மாதிரி இது ஒரு வகை. இது வந்து ஜம்ப் பண்ணி வரும் வாடியில்.
ஆ
அதனால் குருவின்னு வச்சாச்சு இந்த மாட்டுக்கு பாசமாக வச்சுட்டு இது மாதிரி நல்லா வாடியில் நல்லா வரும்.
சரி. ஆ
பிடிச்சாலும் வீரர்கள் பிடிச்சாலும் கழட்டி போட்டு வந்துடும் அழகாக.
ஓகே.
இன்னும் அவுக்கலை நம்மளுக்கு எங்கே அவுக்கலை.
ம்
இது வந்து நம்ம ஜெயங்கொண்டத்து அந்த சைடு மாடு தான்.
ம்.
இந்த அவுக்கலை மாடு அடுத்த வருஷம் நம்மளுக்கு என்னன்னு தெரியும், அவுத்து பார்த்தா தான்.
ஆ ஓகே ஓகே.
இந்த அவுக்கலை அந்த மாடு.
ஆ, இதை சொல்லுங்கள் தம்பி.
இந்த மாடை வந்து கண்ணாவரம் வந்து கண்ணாவரத்தில் இங்கே ஒரிஜினல்னு சொன்னேன்ல, இது வந்து கண்ணாவரத்துலேயே கிராஸ் வருது.
ஆமாம், கிராஸு.
கிராஸ் இதுலேயே கண்ணாவரத்துலேயே கிராஸ் மாடு கண்ணாவரம் மாதிரியே இருக்கும்.
ம் ம் ம்
ஆனால் ரொம்ப ஹைட் வந்து அந்த மாடு அளவுக்கு ஹைட் வந்துடாது மாடு.
ம் ம் ம்.
இந்த மாடு ஆனால் ரோசம் அதிகமாக இருக்கும். மாடு வந்து ஹைட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும் மாடு.
ஓ,
ஆனால் மூஞ்சி கொம்பு அதெல்லாம் ஒரே மாதிரி இருக்கும்.
ஓகே.
இந்த மாடு பேர் வந்து.